Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான elaneer payasam வந்துட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு நம்ம இப்போது ஒரு 200 ml வந்துட்டு பால் எடுத்திருக்கோம். நான் எடுத்திருக்க கப்புக்கு வந்துட்டு முக்கால் கப் இருக்குது. 200 ml வந்துட்டு பால் வந்துட்டு தண்ணி சேர்க்காத பால் வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்துட்டு சுண்டை காய்ச்சிக்கலாம். நான் ஏன் பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன்னா, இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் இது எல்லாமே வந்துட்டு ஆட் பண்ணணும். ஸோ அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். பால் வந்துட்டு நல்லா சுண்டை காய்ச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா வந்துட்டு ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு வரணும் பால். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பால் வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்துட்டு இப்போ நம்ம கண்டென்ஸ்டு மில்க் வந்துட்டு சேர்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கண்டென்ஸ்டு மில்க் வந்துட்டு சேர்க்க போகிறோம். கண்டென்ஸ்டு மில்க் வந்துட்டு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லை வந்துட்டு இதில் 4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சுகர் சேர்த்தும் நம்ம பண்ணலாம். 4 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து நம்ம சேர்க்கவும் போகிறோம். உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்கை சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த ரிச் ஃப்ளேவர் வந்துட்டு கொடுக்கும். அதுக்காண்டி தான் நம்ம கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்ததும் விஸ்க்கு அப்படி இல்லைன்னா ஸ்பூன் ஏதாவது வச்சு நல்லா கிளறி விடுங்க. நம்ம கண்டென்ஸ்டு மில்க், பால், சுகர் எல்லாமே வந்துட்டு ஒன்று சேரணும். ஸோ அதனால் வந்துட்டு விஸ்க் அல்லது ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறட்டும். பால் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் கண்டென்ஸ்டு மில்க்கும் சுகரும் வந்து சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இதை அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பால் எல்லாமே வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே தேங்காய் பால் வந்துட்டு நம்ம போய் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு தேங்காய் வந்துட்டு இங்கே எடுத்திருக்கேன். 4 ஏலக்காய். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம், இல்லை பிடிக்காதுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. நான் 4 ஏலக்காய் வந்துட்டு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் ரிச் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா முந்திரி பாதாம் கூட நம்ம போட்டு அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு அரை அரைச்சதும் இளநீ தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, இளநீ தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம், செவ்வெளநீ. ஸோ அந்த இளநீ தண்ணியை வந்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக.
ஆட் பண்ணி தேங்காய் பால் வந்துட்டு எடுத்தாச்சு. இப்போது 2 செவ்வழனி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்னு சொன்னாலும் அந்த செவ்வழனியில் இருக்கிற வழுக்கையை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதில் உள்ள தேங்காயை வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு கண்ணாடி பதத்தில் வந்துட்டு இருக்கணும் தேங்காய். ஸோ இதுதான் வந்துட்டு டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்துட்டு நம்ம இப்போது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு இளநியோட தேங்காவை மட்டும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அரைக்கும் போது கொஞ்சோண்டு இளநீ தண்ணி வந்து அதோட ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இன்னொரு இளநியோட தேங்காய் இருக்கும்ல, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்துட்டு இளநீர் பாயசத்தில் வந்துட்டு சேர்க்க போகிறோம். இந்த வாயில் தென்படும், அது மாதிரி கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதை வந்துட்டு நல்லா ஃபைனாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்துட்டு பாயசத்தில் சேர்த்துக்கலாம்.
Let me see, but you let me see, you won't let me be. Let me see, but you let me see, you won't.
Next வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி முந்திரியை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஆப்ஷனல் தான். நான் வந்துட்டு நெய் அப்படியே சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காய் அரைக்கும் போது தேங்காய் பால் எடுப்போம்ல, அப்போ நீங்கள் முந்திரி பாதாம் இதை ஆட் பண்ணி வந்துட்டு அரைச்சிக்கலாம். எங்களுக்குமே வந்துட்டு அது வாயில் தென்படுறது ஒரு மாதிரி இருந்தது முந்திரி. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் தேங்காய் அரைக்கும் போதே வந்துட்டு அரைச்சி ஊற்றிடுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணும்போது தேங்காயில் அரைச்சி தான் ஊற்ற போகிறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட பால் வந்துட்டு இப்போது ரெடி ஆகிருச்சு ஆறி. இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காயை வந்துட்டு சேர்த்துக்கலாம், இளநீ தேங்காயை. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இளநீ தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தாலும் அதை இதோட சேர்த்துருங்க. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், தேங்காய் பாலையும் வந்துட்டு இந்த பாலோடு வந்துட்டு சேர்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம்னா, நீங்கள் முந்திரி பருப்பு மட்டும் எடுத்து சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். அந்த நெய் ஃப்ளேவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நான் நெய்யோடு தான் வந்துட்டு சேர்த்தேன். பட் அந்த ஃப்ளேவருமே நல்லா இருந்தது, கொஞ்சம் ரிச்சாக தெரிஞ்சது குடிக்கும்போது. உங்களுக்கு இந்த நெய் வேண்டாம் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு தெரியுது அப்படின்னா வந்துட்டு நெய்யை ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் முந்திரி பருப்பை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்ந்து கலக்கி விட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளோட டேஸ்டியான elaneer payasam வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது குடிக்கிறதுக்கு. என்ன சொல்கிறது, ஒரு ரிச் ஃப்ளேவரில் அந்த மாதிரி வந்துட்டு சூப்பராகவே இருந்தது. நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு கடையில் வாங்கியிருந்தோம், அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. இதில் வந்துட்டு நம்ம கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல இளநீ தண்ணி, அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1/4 கிளாஸ் இளநீ தண்ணி வந்து மிச்சம் இருந்தது, ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கலக்கி வச்சுட்டேன். இதை வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சர்வ் பண்ணலாம், இல்லை அப்படியே கூட குடிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.